வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 12th ஹிஸ்ட்ரியிலேருந்து பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அலகு 3 வரைக்கும் பார்த்துருக்கோம். அலகு 4ல் பார்ட் 1 பார்ட் 2 வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது மூணாவது பார்ட். காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் அப்படிங்கிறது பாடத்தோட தலைப்பு. ஸோ இதில் இந்த வீடியோவில் சுயராஜ்ய கட்சி மற்றும் அதன் செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப வந்து முடிவெடுத்துட்டாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பெறத்துக்கு முடிவெடுத்துட்டாங்க. அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அப்போ சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு இவங்க ரெண்டு பேரும் ஒரு புதிய வழியில் ஒரு செயல்பாட்டை அறிவித்தாங்க. தீவிர அரசியலுக்கு திரும்பணும் அப்படிங்கிறதும் அதில் தேர்தல் அரசியலில் ஈடுபடுறதும் அடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தீவிர அரசியலில் ஈடுபடணும், அது மட்டும் தேர்தல் அரசியல்லையும் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சட்டப்பேரவை கைப்பற்றி ஒரு தேசியவாத உணர்வை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வரும், அதன் மூலமாக வந்து நம்ம வந்து ஒரு பவரை காமிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. சுயராஜ்யம் வேண்டுவோர் மற்றும் மாற்றம் வேண்டுவோர் என்று இந்த குழு அழைக்கப்பட்டது. இந்த குழு என்ன சொல்கிறாங்க? சுயராஜ்யம் வேண்டுவோர் இல்லைன்னா மாற்றம் வேண்டுவோர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழுவை சொன்னாங்க. தமிழ்நாட்டில் சத்தியமூர்த்தி இந்த குழுவில் இணைஞ்சார். தமிழ்நாட்டில் இணைஞ்சது யார்? சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த குழுவில் இணைஞ்சுக்கிட்டாரு. சட்டப்பேரவை நுழைவை எதிர்த்த இன்னொரு குழு வந்து காந்தியோட வழியை ஃபாலோ பண்ணி மக்களை ஒன்று திரட்டக்கூடிய வேலைகளில் அவங்க ஆர்வம் காட்டினாங்க. சட்டப்பேரவையில் உள்ளே போகிறதா அவங்க வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த குழுவுக்கு ராஜாஜி, வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத் இவங்க தலைமை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அந்த குழுவுக்கு தமிழ்நாட்டில் சத்தியமூர்த்தி, இந்த குழுவுக்கு வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத் இவங்கெல்லாம் வந்து தலைமை ஏற்றுக்கிட்டாங்க. எந்த மாற்றமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணி வந்து சொன்னிச்சு. இவங்க மாற்றத்தை விரும்பாதவங்க, நோ சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. தேர்தல் அரசியல் தேசியவாதிகளின் கவனத்தை திசை திருப்பும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஒன்று திரட்டக்கூடிய வேலைகள்லேருந்து அவங்க விலகி போக வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதில் நீ ஃபோக்கஸ் பண்ணினா மக்களை ஒன்று திரட்டுற வேலையெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. நூல் நூற்பது, மது அருந்தாமை, இந்து முஸ்லீம் ஒற்றுமை, தீண்டாமையை ஒழிப்பது, ஊரக பகுதி மக்களை ஒன்று திரட்டி மக்கள் இயக்கங்களில் பங்கேற்க செய்வது, இதெல்லாம் காந்தியோட ஒரு விருப்பமாக இருந்துச்சு. நூல் நூக்கிறது, மது அருந்தாமல் இருக்கிறது, இந்து முஸ்லீம் ஒற்றுமையை கொண்டு போகிறது, தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படிங்கிறது, இந்த மாதிரி கிராம பகுதி மக்களை ஒன்று திரட்டி அவங்கள மக்கள் இயக்கங்களில் ஈடுபட வைக்கணும் அப்படிங்கிறது. இந்த மாற்றத்தை விரும்பினவங்க சுயராஜ்ய கட்சியை காங்கிரஸோட ஒரு பகுதியாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டு குழுக்களுக்கும் இடையில சமாதானம் ஏற்படுத்தப்பட்டு காங்கிரஸ் திட்டங்களில் ரெண்டு குழுக்களும் ஈடுபடுத்தப்பட்டாங்க. காந்தியடிகளோட ஆக்கப்பணிகளுக்கு ஆதரவு தெரிவித்த நிலையில் அவரோட தலைமையின் கீழே ஒரு குழுவுக்கு இன்னொரு குழுவோட செயல்பாடுகள் துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து தீர்மானிக்கப்பட்டுச்சு.
மத்திய சட்டப்பேரவைக்கு நடந்த தேர்தலில் சுயராஜ்ய கட்சி பங்கெடுத்துக்கிட்டாங்க. 101 இடத்துல 42 இடங்களை வந்து கைப்பற்றுறாங்க. 101 இடங்களில் 42 இடங்களை சுயராஜ்ய கட்சி மத்திய சட்டப்பேரவைக்கு நடக்கப்பட்ட தேர்தலில் பிடிச்சிடுறாங்க. மற்ற உறுப்பினர்களோட ஆதரவோடு மக்கள் விரோத செயல்களெல்லாம் வந்து எதிர்க்க முடிஞ்சது. 1919ஆம் ஆண்டோட சட்டத்தோட குறைபாடுகள் குறித்து இவங்க சொல்கிறதுலேயும் இவங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடச்சிது. காலம் போக போக அவங்களோட முயற்சிகளும் ஊக்கமும் வந்து கம்மியானுச்சு. ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ அரசு என்னென்னலாம் வந்து குழுக்கள் நியமிக்கிறாங்களோ அந்த குழுக்களில் உறுப்பினர்களாக அவங்க சேர்க்கப்பட்டதை ஏற்றுக்கிட்டாங்க. தேசிய அளவில் மக்கள் போராட்டம் நடக்காத நிலமையில இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு இது வந்து வர ஆரம்பித்தது. அடிப்படைவாத சக்திகள் இடத்தை ஆக்கிரமிக்க தொடர்ச்சியாக பல வகுப்பு கலவரங்களும் நடந்தது. சுயராஜ்ய கட்சி வந்து இந்த பிரிவினைவாதத்தால் பாதிக்கப்பட்டுச்சு. இந்த நலன்களை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தில் அரசுக்கு ஒத்துழைக்க போகிறதா ஒரு குழுவினர் ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு பேரில் செயல்பட்டாங்க. முஸ்லீம் அடிப்படைவாதிகளும் தேசிய போராட்டத்தில் அவங்களுக்கு கிடைச்ச இடத்தை பிடிச்சிக்கிட்டு மதவாத உணர்வுகளை பரப்ப ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட மதம் சார்ந்த உணர்வுகளை பரப்ப ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மதவாத போக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதை கட்டுப்படுத்துகிற நோக்கில் காந்தி வந்து 21 நாள்கள் உண்ணாவிரதத்தை மேற்கொள்கிறாரு. ஸோ மதவாத போக்கு அதிகரிச்சுட்டே இருக்கிறதுனால காந்தி 21 நாள்கள் உண்ணாவிரதம் பண்ணுறாரு. இடதுசாரி இயக்கம் அப்படின்னா என்னென்னா,
இடதுசாரி இயக்கம் அப்படின்னா என்னென்னா, சோசியலிச கருத்துகளும் அதோட ஆர்வலர்களும் அவங்களுக்காக ஒரு களத்தை உருவாக்குறாங்க. விவசாயிகள் அதுக்கப்புறம் தொழிலாளர்களுக்கு இடையில செயல்பட ஆரம்பிக்கிறாங்க.
இடதுசாரிகள் தொழிலாளர் விவசாய இயக்கங்களை தொடங்குறாங்க. இந்த மாதிரி காலனி ஆதிக்கம், அதுக்கப்புறம் முதலாளித்துவத்தை விமர்சனம் செய்யக்கூடிய மார்க்சிசிய சித்தாந்தம் இதெல்லாம் வர ஆரம்பிச்சுது. தொழிற்சங்கங்கள் தவிர மாணவர்களையும் இளைஞர்களையும் ஒருங்கிணைக்கிறதுலையும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. இதை பரப்புறதுல ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திர போஸ் இவங்களோட பங்களிப்பும் இருக்குது. காலனி ஆதிக்க சுரண்டல், உள்நாட்டில் முதலாளிகள் நடத்தின சுரண்டல் இரண்டுக்கும் எதிராக சண்டையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. S A. Dange, M.N. Roy, Muzaffar Ahmad இவங்கெல்லாம் காங்கிரஸோட கட்சியோட மூத்த தலைவரான தமிழ்நாட்டோட சிங்காரவேலர் இந்த மாதிரி தலைவர்களோட சேர்ந்த விவசாயிகள் தொழிலாளர் கட்சிகளை தொடங்கி வச்சாங்க. யார் யார்? S A. Dange, M.N. Roy, Muzaffar Ahmad, அப்புறம் சிங்காரவேலர் இவங்களோட சேர்ந்து விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் கட்சியினை தொடங்கி வச்சாங்க. கம்யூனிச சோசியலிசவாதிகள் மற்றும் புரட்சியாளர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை அரசு எடுக்குது. அவங்க மேலே சதித்திட்ட வழக்குகளையும் போடுறாங்க. கான்பூர், மீரட், கக்கோரி இந்த இடங்களில் சதித்திட்ட வழக்குகளை பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து போடுறாங்க.
இந்த காலகட்டத்தில் பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், ராஜகுரு, சுகதேவ் இவங்க முக்கியமான ஒரு பணியை வந்து செஞ்சாங்க. நவஜவான் பாரத் சபை, இந்துஸ்தான் குடியரசு அமைப்பு இதெல்லாம் தொடங்கப்பட்டுச்சு. நவஜவான் பாரத் சபை, இந்துஸ்தான் குடியரசு அமைப்பு இதெல்லாம் தொடங்கப்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கான இளம் ஆடவர், பெண்கள் காலனி ஆதிக்க ஆட்சிக்கு எதிராகவும் புரட்சியாளர்களாகவும் மாறுறாங்க. இந்தியா முழுக்க இளைஞர்கள் மற்றும் மாணவர் மாநாடுகள் நடத்தப்பட்டுச்சு. இதுக்கிடையில் ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்பகுல்லா இந்த 2 பேருக்கும் மரண தண்டனையும் வேறு 17 பேருக்கு நீண்ட கால சிறை தண்டனையும் கக்கோரி சதித்திட்ட வழக்கில் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ கக்கோரி சதித்திட்ட வழக்கில் ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்பகுல்லா அந்த 2 பேருக்கு மரண தண்டனையும் வேறு 17 பேருக்கு நீண்ட கால சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டது. பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், ராஜகுரு இவங்கெல்லாம் லாலா லஜபதி ராய் கொல்லப்பட்டது. காவல்துறை அராஜகத்தை எதிர்த்த பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரி சாண்டர்ஸை கொன்னுட்டாங்க. யார்? பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், ராஜகுரு இந்த 3 பேரும் சாண்டர்ஸை கொன்னுட்டாங்க. ஏன் அப்படின்னா லாலா லஜபதி ராயை கொன்னதுனால அது பழி வாங்குறதுக்காக கொன்னுட்டாங்க. இந்த அதிகாரி லாகூரில் நடத்தப்பட்ட தடியடிக்கு தலைமை தாங்கினாரு, அதனால தான் அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்தது. மத்திய சட்டப்பேரவை அரங்குக்குள்ள 1929 ஏப்ரல் 8 பகத்சிங்கும் படுகேஸ்வர் தத்தும் வெடிகுண்ட ஒன்றை வீசுகிறாங்க. 1929 ஏப்ரல் 8ஆம் தேதி பகத்சிங்கும் படுகேஸ்வர் தத்தும் வெடிகுண்டை வீசுகிறாங்க. 1929 மீரட் சதித்திட்ட வழக்கு பதியப்பட்டு மூன்று டஜன் கம்யூனிச தலைவர்கள் நீண்ட கால சிறை தண்டனையை வாங்குறாங்க. ஸோ 1929 மீரட் சதி திட்ட வழக்கு, 1929 மீரட் சதி திட்ட வழக்கு. இதே வருஷம் பகத்சிங், படுகேஷ் தத்தும் வெடிகுண்டை வீசுகிறாங்க. இதை தான் வந்து மீரட் சதி திட்ட வழக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சைமன் குழு, நேரு அறிக்கை, லாகூர் காங்கிரஸ். 1929 30ஆம் ஆண்டில் அரசியல் சாசன சீர்திருத்தங்களோட முதல் தவணையை பிரிட்டிஷார் பரிசீலித்து அறிவிக்க வேண்டியிருந்தது. ஸோ இது வந்து ஒரு சட்டம் சீர்திருத்தத்துக்காக ஒரு குழு ஒன்று உருவாக்குறாங்க. அதோட பேர் வந்து சைமன் குழு. அதோட தலைவர் தான் சைமன். அவரோட பேரில் தான் இந்த குழு இருந்தது. வெள்ளையர்கள் மட்டும்தான் அந்த குழுவில். ஸோ இது வந்து இந்தியர்களுக்கு ஒரு அவமானமாக இருந்துச்சு. 1927 மதராஸில் நடந்த காங்கிரஸ் வருடாந்திர மாநாட்டில் இந்த குழுவை புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. 1927 மதராஸில் நடந்த காங்கிரஸ் வருடாந்திர மாநாட்டில் இந்த குழுவை புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இந்து மகாசபையும் முஸ்லீம் லீக் அமைப்பும் இந்த முடிவுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. இந்தியா இது மாதிரி பெரும்பான்மையான கட்சிகள் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இதோட முடிவாக மோதிலால் நேரு அறிக்கை வெளியாகுது. இருந்தாலுமே டிசம்பர் 1928 கல்கத்தாவில் கூடின அனைத்து கட்சிகளும் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் என்ற விஷயத்தை ஏற்கிறதுக்கு தவறிட்டாங்க. ஸோ டிசம்பர் 1928 கல்கத்தாவில் அனைத்து கட்சியும் கூடுனுச்சு. ஆனாலுமே வகுப்புவாத பிரதிநிதித்துவம் இதை வந்து ஏற்றுக்கல. அடுத்து சைமனை திரும்பிச் செல். சைமன் குழுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் ஒரு முக்கியமான திருப்பமாக இருந்தது. சைமன் குழு எங்கு போனாலும் அங்கே ஆர்ப்பாட்டம் நடந்தது. சைமனை திரும்பி போ அப்படிங்கிற முழக்கம் காதை பிளந்துச்சு. போராட்டத்தோட அடுத்த கட்டத்துக்கு மக்கள் தயாராகிட்டு வரதை இந்த போராட்டம் எடுத்து காட்டுனுச்சு. டிசம்பர் 1928 கல்கத்தாவில் கூடின காங்கிரஸ் மாநாட்டப்போ இடதுசாரிகளை சாந்தப்படுத்துகிற முயற்சியாக 1929 நடக்க போகிற அடுத்த மாநாட்டுக்கு ஜவஹர்லால் நேரு தலைவராக இருப்பாருன்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படுது. 1928 காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகித்தது மோதிலால் நேரு. அதுக்கப்புறம் அவரோட மகன் ஜவஹர்லால் நேரு 1929 நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகிக்கிறாரு. 1928 மோதிலால் நேரு, 1929 ஜவஹர்லால் நேரு. அதுக்கப்புறம் லாகூர் காங்கிரஸ் மாநாடு பூரண சுயராஜ்யம். காங்கிரஸ் கட்சியோட லாகூர் மாநாடு ஒரு சிறப்பு வாய்ந்தது. முழுமையான சுதந்திரம் அடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி இந்த மாநாட்டில் தான் அறிவிச்சாங்க. 1929 டிசம்பர் 31 லாகூரில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டுச்சு. 1929 டிசம்பர் 31 லாகூரில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 26வது நாளை விடுதலை நாளாக கொண்டாடுறதுக்கு முடிவு செய்கிறாங்க. சட்ட மறுப்பு இயக்கம் காந்தியோட தலைமையில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டது. தண்டி யாத்திரை இயக்கத்தோட ஒரு பகுதியாக காந்தி தண்டி யாத்திரையை அறிவிக்கிறாரு. அனைவருக்கும் அவசியமான பொருள் உப்பு, அது மேலே அநியாயமாக வரி விதிக்கப்பட்டது எதிர்த்து நடந்த ஒரு போராட்டம் இதுதான். காலனி ஆதிக்க அரசு உப்பு மேலே வரி விதிச்சதோடு அது மேலே ஒரு ஆளுமையும் செலுத்திட்டு வந்தாங்க. காந்தியடிகளோட சபர்மதி ஆசிரமத்திலிருந்து குஜராத் கடற்கரையோரம் இருக்கக்கூடிய தண்டி வரைக்கும் 375 கிலோமீட்டர் தொலைவுக்கு தண்டி யாத்திரை நடைபெற இருந்துச்சு. ஸோ 375 கிலோமீட்டர் எங்கேருந்து எங்கன்னா காந்தியோட சபர்மதி ஆசிரமத்திலேருந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய தண்டி வரைக்கும். அனைத்து தொகுதிகளோட சமூக குழுக்களை சேர்ந்த 78 தொண்டர்களோட காந்தி யாத்திரையாக நடந்து தண்டியை 25வது நாளில், அதாவது 1930 ஏப்ரல் 6 போய் சேர்றாரு. 1930 ஏப்ரல் 6 25வது நாளில் போய் சேர்றாரு. முழு உலகத்தோட கவனத்தையும் ஈர்க்கிற வகையில் பத்திரிகைகள் இது பற்றின செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. ஒரு பிடி உப்பை கையில் அள்ளி உப்புக்கு வரி செலுத்தக்கூடிய சட்டத்தை தவிடுபொடியாக்குறாரு. அடுத்தது வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம். தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் உப்பு சத்தியாகிரக யாத்திரை அப்படிங்கிறது வேதாரண்யம் நோக்கி நடந்தது. திருச்சிராப்பள்ளியில் தொடங்கி 150 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தோட கரையோர கிராமமான வேதாரண்யம் வரைக்கும் இந்த நடைப்பயணம் பண்ணாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக அப்போதுதான் ராஜாஜி தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். 1930 ஏப்ரல் 13 ஆரம்பித்த இந்த நடைப்பயணம் அப்படிங்கிறது ஏப்ரல் 28 முடிவடைஞ்சது. 1930 ஏப்ரல் 13 நடந்த இந்த நடைப்பயணம் ஏப்ரல் 28 முடிஞ்சது. நடைப்பயணத்தில் யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் தந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கடுமையான நடவடிக்கைகளை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஜே.ஏ. தார்ன் அப்படிங்கிறவர் எச்சரிக்கை விடுத்தார். ஆனாலும் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட தொண்டர்களை மக்கள் வந்து எங்கே பார்த்தாலும் வரவேற்று உணவும் உட்கார்றதுக்கு இடமும் கொடுத்தாங்க. யாரெல்லாம் உணவும் உறைவிடமும் கொடுக்க தைரியத்தோடு வந்தாங்களோ அவங்க மேலே கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு. கும்பகோணம், செம்மங்குடி, திருத்துறைப்பூண்டி ஆகிய இடங்கள் வழியாக சென்ற சத்தியாகிரக தொண்டர்களுக்கு நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த வேதாரண்ய இயக்கம் அப்படிங்கிறது உண்மையில் தென்னிந்திய மக்களை ஒரு தட்டி எழுப்புனுச்சு, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து உண்மைதான். ஸோ இதோட வந்து பார்த்து முடிச்சிருக்கும். அடுத்த வீடியோவில் வட்டமேசை மாநாடுலாம் பார்க்கலாம். இதில் வந்து சுயராஜ்ய கட்சி மற்றும் அதோட செயல்பாடுகளை பார்த்துருக்கோம். மோதிலால் நேரு, சித்தரஞ்சன் தாஸ் இவங்க தான் சுயராஜ்ய கட்சியை உருவாக்குனாங்க. இவங்க வந்து மாற்றத்தை விரும்புவோர், வேண்டுவோர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். காந்தி, ராஜாஜி இவங்கெல்லாம் மாற்றத்தை விரும்பாதோர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டனர் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதில் வந்து சுயராஜ்ய கட்சி 101 இடத்துல 42 இடங்களை பிடிச்சது. அது எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். அடுத்த முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகே, இந்த சதி வழக்குகள் அதெல்லாம் பார்க்குறோம். இதில் வந்து ராம் பிரசாத் பிஸ்மில், அஷ்பகுல்லா இவங்க 2 பேருக்கும் மரண தண்டனையும், வேறு 17 பேருக்கு நீண்ட கால சிறை தண்டனையும் கக்கோரி சதி வழக்கில் கொடுக்கப்பட்டது. பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், ராஜகுரு இவங்களுக்கு வந்து சாண்டர்ஸை கொன்னுட்டாங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கும் வந்து மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. 1929 ஏப்ரல் 8 பகத்சிங்கும் படுகேஸ்வர் தத்தும் வெடிகுண்டை வீசினாங்க. இது வந்து மீரட் சதி திட்ட வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. 1929 மீரட் சதி திட்ட வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. சைமனை திரும்பி போன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எப்போனா 1928 வருடம் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் 1929 டிசம்பர் 31 லாகூரில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டுச்சு. முழுமையான சுதந்திரம் அடைகிறது தான் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டுச்சு. ஜனவரி 26ஆம் நாளை விடுதலை நாளாக கொண்டாடுறதுக்கு முடிவு செய்கிறாங்க.
தண்டி யாத்திரை ஒரு 375 கிலோமீட்டர் தொலைவு இருந்துச்சு. சபர்மதி ஆசிரமத்துலேருந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய தண்டி வரைக்கும் 78 தொண்டர்களோட 25 நாள் நடந்து 1930 ஏப்ரல் 6ஆம் தேதி போய் சேர்றாரு. அங்கே உப்பல்றாரு. அடுத்து வேதாரண்யத்தில் பார்க்கும்போது ராஜாஜி தலைமையில் 150 மைல் எங்கே இருந்தீங்கன்னா திருச்சியிலேருந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் வரைக்கும் நடைப்பயணம் மேற்கொள்கிறாங்க. அங்கே வந்து ராஜாஜி உப்பள்ளி தடையை மீறுறாரு. 1930 ஏப்ரல் 13 ஆரம்பித்த இந்த நடைப்பயணம் ஏப்ரல் 28 முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.